அன்புமிக்க பெரியோர்களே, வினைகளால் அமைந்த இப்பிறவியை பிணி என்றார்கள் ஞானிகள். பிணி தீர்ந்தால் இன்பம். பிணிக்கான மூல விதையான வினை தீர்ந்தாலும் இன்பம்தான். அந்நிலையே ஆனந்த பரவச நிலை. இந்த ஆனந்த பரவச நிலையில் நின்று மாணிக்க வாசக பெருமான் சொல்வார், பணிவார் பிணி தீர்த்தருளி அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி அஃது அரிதென்றால் வினையை பொடியாக்கி உன்றன் பாதம் ஒல்லை வந்து தாராய் என்பார். இன்பத்தையும் பேரின்பத்தையும் அளிக்கவல்ல இது போன்ற பாக்களை அள்ளி வழங்க ஒரு மருத்துவரே வந்திருக்கிறார் என்றால் அதைவிட மகிழ்வூட்டுகின்ற விஷயம் வேறில்லை. பிணிக்கு மருந்து மருத்துவர் தானே தர வேண்டும். மருத்துவர் ஐயா திரு செல்வமுத்துக்குமரன் அவர்களை அனைவரும் அறிவோம். தனியாக அறிமுகம் தேவையில்லை. இருப்பினும் ஒரு முறைமைக்காக இவர்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள். மருத்துவத்துறையினராக இருந்தாலும் தமிழ் துறையில் நுண்மான் நுழைபுலம் மிக்க பெற்றோரை பெற்றவர்கள். சைவமும் தமிழும் காக்கும் பெரும் பணியை சலிக்காமல் செய்பவர்கள். வாத ஊரின் பாடல்களை வாழ்வியல் பாடமாக கொண்டவர்கள். வாத ஊரர் அடிப்பொடி என்று எங்களால் மதிப்போடு எண்ணப்படுபவர்கள். தில்லை தமிழ்ச்சங்கத்தின் நேயமிக்க நலம் விரும்பிகளில் முதன்மையானவர்களில் முக்கியமானவர்கள். அவர்களை வளர்த்தமிழ் வாசகம் எனும் தலைப்பில் உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய சிதம்பரம் நகரத்திலிருந்தும் மற்ற பல ஊர்களிலிருந்தும் சிவமும் சக்தியுமாக தேவாசிரியன் மண்டபத்திலே காணப்படுவது போல இங்கே குழுமியுள்ள அன்பர் பெருமக்களே, தில்லை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு ரத்தின திருநாவுக்கரசு ஐயா அவர்களே, செயலாளர் திரு ப. நடராசன் ஐயா அவர்களே, அனைவருடைய பொற்பாதங்களையும் எனது மனமை மொழிகளால் பணிந்து வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். 9 தினங்களுக்கு முன்பாக திரு ப. நடராசன் ஐயா அவர்கள் அவருடைய அலுவலகத்துக்கு கூப்பிட்டு திருவாசகம் என்னும் தலைப்பில் நீங்கள் பேசுங்கள் என்று பணித்தார்கள். பல வருடங்களாக திருவாசகம் படிக்கின்றோம், தேவாரம் படிக்கின்றோம், கோயிலுக்கு செல்கின்றோம், அல்லது கோயிலுக்கு போகாமல் கூட நினைவிலே நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டு அவரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஆவுடையார் கோயிலுக்கு போய் ஆத்மநாத சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை அவர்கள்தான் முதன் முதலிலே நிறைவேற்றி வைத்தார்கள். வாருங்கள், அங்கே போய் அந்த பெருமானுடைய அருளை பெற்று வருவோம் என்று. அதற்கு பிறகு 2-3 தரம் சென்று வந்து விட்டேன். இந்த தலைப்பை எனக்கு அளித்த பொழுது வளர்தமிழ் வாசகம் என்று தமிழோடு இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். வளர்தமிழ் என்பது நாம் வினையாகவும் தொகையாகவும் எப்படி வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் என்று எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்பொழுது மணிவாசக பெருந்தகை 658 பாடல்கள் மற்றும் திருக்கோவையார் 400 பாடல்கள், 1058 பாடல்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் அந்த தமிழ் இன்றும் நிலைத்து நிற்குமா, நாளையும் நிலைத்து நிற்குமா? அதில் உள்ள கருத்துக்களை ஏறத்தாழ ஒரு மணி நேரத்தில் சொல்ல முடியுமா என்று திகைத்து போய்தான் இங்கே நிற்கின்றேன். முதன் முதலாக எப்பொழுதுமே இந்த குழந்தை பிறப்புக்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியங்கள் நிகழ்வதற்கோ தேவார திருமுறைகளிலிருந்து ஒரு பக்கத்தை எடுத்து பார்ப்பது ஒரு வழக்கம். கயிறு சார்த்துதல் என்று பெயர். மெய்கண்ட தேவர் கூட அப்படித்தான் சகலாகம பண்டிதராக பின்னாளிலே அருணந்தி சிவமாக வந்த அவருடைய குரு மூலமாக அப்படி பிறந்தவர்தான். திருவெண்காட்டு பதிகம் வந்தது. அவருடைய தாய் தந்தையர் அங்கே முக்குளத்திலே மூழ்கி எழுந்தனர். மெய்கண்ட தேவர் வந்தார், சிவஞான போதம் பிறந்தது. அப்படி கயிறு சார்த்தி பார்த்து இங்கே நான் எடுத்த பொழுது எனக்கு வந்த முதல் வார்த்தை வேத மொழியர் வெண்ணீற்றர் என்ற அன்னைப்பத்தினுடைய ஒரு பாடல். அன்னைப்பத்திலே வேத மொழியர் என்று வருகிறதே, நாம் தமிழ் பேச வேண்டுமே என்று ஒரு சிறிய கவலை. வேத மொழியர் என்று சொன்னால் பொதுவாக நமக்கு தெரியும், நாம் சம்ஸ்கிருதத்தை சொல்லுவோம். நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகுள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். மறை என்ற சொல்லுக்கு பல பொருட்களும் உண்டு. நல்ல உயர்ந்த பெரியோர்கள் சொல்லும் சொல்லுக்கு மறை. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் திருக்குறள்.
அப்படி இவர் வேத மொழியராக இருந்தால் தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டான் என்று மணிவாசக பெருந்தகை ஏன் சொல்ல வேண்டும் என்று ஒரு வினா எழுந்தது. 2-3 புத்தகங்களிலே தேடி பார்த்தேன். என்னுடைய ஞான குருவாக இருக்கக்கூடிய மேனாள் மொழிப்புலத்துறை முதன்மையர் திரு கே. பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அவர்கள் சொன்ன ஒரு வேடிக்கையான விசித்திரமான சம்பவத்தை இங்கே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நீங்கள் இணையத்தை பார்த்தீர்களேயானால் an etymological Dravidian dictionary என்று திராவிட சொற்களுக்கான வேர்ச்சொல் ஆராய்ச்சி அகராதி ஒன்று இருக்கும். 1968 பதிப்பிக்கப்பெற்றது. பிறகு 84 வந்தது. அதற்கு பிறகு பல பதிப்புகள் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. இதனை எழுதியவர்கள் MB மேனு மற்றும் டி பரோ என்ற இரு பேராசிரியர்கள். இந்த பரோ மற்றும் மனோ ஆகிய இரண்டு பேராசிரியர்களுமே திராவிட மொழிகளுக்கான ஒப்பிலக்கணத்தை எழுதிய கால்வெல் 12 மொழிகளை ஆராய்ந்து எழுதினார். அதற்கு பிறகு எவ்வளவோ பேர் எழுதினார்கள். இவர்கள் 23 மொழிகளை ஆய்ந்து எழுதியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அது ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி தான் இருக்கும். The oral poets of South India என்று படுகர்கள் தோடர்களை பற்றி அவர்களுடைய வாய்மொழியான கவிதைகளை பற்றியும் ஒரு சிறந்த நூலை டி. பரோ அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். இந்த திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கண அகராதியிலே என்ன சிறப்பு என்று கேட்டால், நாம் செவி என்று சொன்னால் கன்னடத்திலே கிவி என்று இருக்கும். சிற்சில மாற்றங்கள் மறுவுதல் அதை போன்று இருக்கும். ஆனால் வேடிக்கையான சம்பவம் என்னவென்றால், அவர்கள் திராவிடம் படிப்பதற்காக இந்தியாவுக்கு வரவில்லை. அவர்கள் முதலிலேயே சம்ஸ்கிருத பேராசிரியர்கள். கலிஃபோர்னியன் பல்கலைக்கழகத்திலே சம்ஸ்கிருத பேராசிரியராக, தலைமை பேராசிரியராக இருந்தவர் திரு MB மனோ அவர்கள். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய சம்ஸ்கிருத பேராசிரியராக இருந்தவர் டி. பரோ அவர்கள். அவர்கள் இருவருமே சம்ஸ்கிருத விற்பனர்களாக இருந்தது காரணத்தினாலே சம்ஸ்கிருத மொழியை ஆய்ந்தார்கள். அப்படி ஆயும் பொழுது இரண்டு கூறுகளை ஒரு நதியின் இரண்டு கிளைகள் போல அவர்கள் கண்டார்கள். ஒன்று காவியத்திற்காக பயன்படும் சம்ஸ்கிருதம்.
கிளாசிக் சான்ஸ்கிரிட், இன்னொன்று வேதிக் சான்ஸ்கிரிட், வேத மொழி. இந்த வேத மொழிதான் அவர்களை திராவிடத்தை நோக்கி உந்தி தள்ளியது. அவர்கள் அந்த வேதங்களிலே திராவிட மொழிகள் மற்றும் அதனுடைய வார்த்தைகள், சொல்லாட்சிகள் நிறைந்து இருப்பதை கண்டுபிடித்தார்கள். அப்படி என்னதான் இருக்கிறது இந்த திராவிட மொழிகளிலே என்று அதற்கு பிறகுதான் இங்கே வந்தார்கள். அவர்கள் சம்ஸ்கிருதத்தையும் திராவிடத்தையும் இணைந்து ஆய்ந்து செய்த பல கட்டுரைகள் இணையத்திலே கொட்டி கிடக்கின்றன. விரும்புபவர்கள் சென்று படிக்கலாம். அப்படி வடமொழி தென்மொழி இலக்கணங்களை இந்த நாடு ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, India is a data mine of languages, மொழி கூட்டங்களின் ஒரு தங்கச் சுரங்கம் என்று சொல்வார்கள். இங்கே இண்டோ ஆரியன் இருக்கின்றது, திராவிட மொழிகள் இருக்கின்றன, ஆஸ்திரேலேஷியன் மொழிகள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த மொழி கூட்டங்களுடைய மேல் பகுதியிலே திபேட்டியன் அண்ட் பர்மீஸ் இதுவும் இருக்கின்றது. இந்த நாளினுடைய சங்கமம் 2796 மொழிகள் என்று ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார்கள். ஆனால் இன்று அதனுடைய எண்ணிக்கை மிகவும் கூடியிருக்கும். அப்படி வேத மொழியாக திராவிட சொற்கள் கலந்த மொழியைத்தான் ஈசன் பேசியுள்ளான் என்பதில் சந்தேகமில்லை. உங்களுக்கே தெரியும், திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் என்று சொல்லுவார்கள். திருமுறையே நடராஜன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம். கரம் வருந்த என்றால் வருத்தப்பட்டு என்று அர்த்தமில்லை, முடிய போகிறதே என்று வருத்தம் திருமுறைகள். அப்படி இறைவன் செய்த அந்த திருமுறைகளிலே முதன்மையானது என்று சொன்னால் 12 திருமுறைகளிலே நாம் பார்ப்பது திருத்தொண்டர் புராணம். அதுதான் ரோட் மேப் மாதிரி. யாருமே மாணிக்கவாசகரை பற்றி குறிப்பிடவில்லை என்று சொல்வார்கள். அது உண்மைதான். மாணிக்க வாசகரே சிவம், சிவமே மாணிக்க வாசகர் என்று இருந்ததனாலே அது அவருடைய காலமும் ஆய்வுக்குரியதாக ஒன்றாக இருப்பதனாலே அந்த விஷயத்துக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. அவர்களுடைய சில வரிகளிலே இருக்கக்கூடிய நயங்கள், புதுமையான வார்த்தைகள் இன்றும் நாம் பயன்படுத்தக்கூடியவை, என்றும் நாம் பயன்படுத்தக்கூடியவை. அவற்றைத்தான் நாம் இந்த அடுத்த அரை மணி நேரத்திலே பார்க்க போகின்றோம். நமக்கு தெரியும், திராவிட வேதமாக பிரபந்தங்களும் திருக்குறளும் இருக்கின்றது என்று. அந்த திருக்குறளிலே கூட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று தான் வருகின்றதை ஒழிய அது தென்மொழி இலக்கணத்தை ஒட்டி ஆதி பகவன் என்று வரவில்லை, ஆதி பகவன் என்று தான் வருகிறது. அது சைவத்திலே சொல்வார்கள், ஜைன நூல் என்று சொல்வார்கள். அது எப்படியாயிருந்தாலும் ஒற்று கிடையாது. பரிமேலழகருடைய உரையிலே முதல் பக்கத்திலேயே அவர் குறிப்பிடுகின்றார், இது இரு பெயரொட்டும் பண்பு தொகையிலே ஒற்று மிகாதிருப்பதனால் அவர்கள் வடமொழி இலக்கணத்தை வெறுக்கவில்லை என்று. ஆனால் தமிழ் மொழியை நாம் வளர்த்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலைதான். அதனால்தான் அதனை தமிழ் அன்னை என்று சொல்லுகின்றோம். ஏன் அதனை நம்முடைய மகள் என்று சொல்லக்கூடாது, அதை ஒரு கன்னி என்று சொல்லக்கூடாது என்று சொன்னால், எம் தண்டபாணி தேசிகர் அவர்கள் சொல்லுவார்கள், அவர்களே இயற்றிய பாடல் இது. இன்னமும் கன்னிகையாம் தமிழ் அன்னையின் பெருமையை என்ன சொல்வேன், கன்னடமும் தெலுங்கும் கவின் மலையாளம் அதுவும் தன் வயிற்றில் ஈந்து தாய்மை முதிர்ந்த பின்னும் இன்னமும் கன்னிகையாம் தமிழ் அன்னையின் பெருமையை என்ன சொல்வேன் என்று. உயர்ந்த விஷயங்களை நம்முடைய தமிழ் மரபிலே அன்னைக்கு ஒப்பாக சொல்வதுதான் மரபு. அது மட்டுமல்ல, அன்னை முதலிலே ஒரு 10-20 வருடங்களுக்கு நமக்கு பாதுகாப்பு கொடுப்பார். அப்புறம் அன்னைக்குத்தான் நாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். வழி வழியாக இதுதான் மரபு. தமிழுக்கும் அதுவே என்பதுதான் நம்முடைய நோக்கம். 96 சிற்றிலக்கியங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த 96 சிற்றிலக்கியங்களிலே சதகம் இருக்கின்றது, பிரபந்தம் இருக்கின்றது, வெண்பா இருக்கின்றது, இப்படி பல வகையான நூல் வகைகள் இருக்கின்றன. எல்லாம் கலந்து கலம்பகமாகவும் இருக்கின்றது. திருவாசகத்திலே பார்த்தீர்களேனால் 51 பகுதிகள் இருக்கின்றன. சிவபுராணத்திலே தொடங்கி திருப்படையெழுச்சி வரை 51 பகுதிகள் இருக்கின்றன. இந்த 51 பகுதிகளிலே திருச்சதகமும் இருக்கின்றது. அதுவே ஒரு தனி நூல். நீத்தல் விண்ணப்பம் இருக்கின்றது. அது அந்தாதி முறையிலே பாடப்பெற்ற 50 பாடல்களை கொண்ட நூல். இவையெல்லாம் சேர்ந்தது தான் திருவாசகம். அந்த திருவாசகம் உண்மையிலேயே ஒரு அனுபவ பிழிவு என்று தான் சொல்ல வேண்டும். மூவர் முதலிகள் வெளி உலகத்தை பாடினார்கள் என்று சொன்னால் திருவாசகம் அனுபவ பிழிவுதான். மூவர் முதலிகள் என்று சொல்லும் பொழுது அதிலே நான்காவதாக நால்வர் என்று சொல்லும் பழக்கத்தை பிற்காலத்திலே தான் கொண்டு வந்தார்கள் என்று தெரிகின்றது. 14ஆம் நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டிலே சைவ எல்லப்ப நாவலர் அவர்தான் திரு அருணை கலம்பகத்திலே நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே என்று சொல்லுகின்றார்.
அதற்கு முன்பாக ஏகாம்பரநாதர் உலாவிலே இரட்டை புலவர்கள் சொல்லுகின்றார்கள். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி என்று அந்த மூவரை நால்வராக சேர்க்கும் பழக்கம் 15ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் வந்தது. அதுவரை திருவாசகம் கோயில்களிலே பாடப்பட்டு வந்ததா என்றால் நிச்சயம் பாடப்பட்டு தான் வந்தது. காலத்தை விட்டுவிடுங்கள், ஆனால் கண்டிப்பாக அது பாடப்பெற்று தான் வந்தது. அந்த பாடும் பொழுது, பாடலை பாடும் பொழுது நாம் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் என்று சொல்லுகின்றோமே, இணைப்புரை வழங்கிய ஐயா அவர்கள் சொன்னார்களே, அதை போல இந்த பண் சுமந்த பாடல்களாகத்தான் இவை இருந்தன. ஆனால் மரபிலே சாதாரி பண் என்றும் முல்லை தீம்பாணி என்று சொல்லி முல்லை நிலத்துக்குரிய ராகமாக இன்று நாம் 28வது மேளகர்த்தா ஜன்யத்திலே அரிகாம்போதி ஜன்யத்திலே சொல்லக்கூடிய மோகன ராகத்தில் மட்டும்தான் அதனை பாட வேண்டும் என்று ஒரு நியதி இன்றும் உண்டு. 20ஆம் நூற்றாண்டு வரை அப்படித்தான் இருந்தது. அப்படி பாடக்கூடிய திருமுறை வாணர்கள் இன்னமும் இருக்கின்றார்கள். மோகன ராகத்திலே 658 பாடல்களை பாடுவது என்பது, அதுவும் சலிப்பு தட்டாமல் பாடுவது என்பது மிகவும் ஒரு கடினமான காரியம். அந்த கடினமான காரியத்தை அவர்கள் அனுதினமும் செய்து வந்தார்கள் என்பதுதான் மிக பெருமையான ஒரு விஷயம். அந்த அளவிலே இந்திய இராணுவத்திற்கு நாம் எந்த அளவுக்கு கடமைப்பட்டிருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் ஓதுவா மூர்த்திகளுக்கு சைவத்தை காப்பாற்றிய வீரர்கள் என்றும், திருமுறையை காப்பாற்றிய வீரர்கள் என்றும், திருவாசகத்தை காப்பாற்றிய வீரர்கள் என்றும் நாம் அவர்களை போற்றத்தான் வேண்டும். இப்பொழுது மோகன ராகத்திலே தாளம் போட்டும் பாடுகின்றோம். அதை தாளம் இல்லாமல் பாடுவதை விருத்தம் என்று சொல்லுவோம். அந்த விருத்தமாக பாடும் பொழுது அது இன்னும் உள்ளத்தை உருக்குவதாக அமையும். அது கற்பனைக்கு அதிக இடம் கொடுப்பதாகவும் ராகத்திற்கு அதிகம் இடம் கொடுப்பதாகவும் இருக்கும். தமிழ் பேச வந்துவிட்டு இசை பற்றி பேசுகின்றாரே என்று நினைக்காதீர்கள். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தனுக்குத்தான் உலகவர் முன் தாளம் ஈந்து அவன் பாடலுக்கு இறங்கிய தன்மையாளனை கோலக்காவினில் கண்டுகொண்டேனே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுகின்றார். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். திருநாவுக்கரசு சுவாமிகள் அர்ச்சனை பாட்டே ஆகும்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருவீழிமிழலையிலே யார் யாரெல்லாம் அர்ச்சிக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது, செந்தமிழர், தெய்வ மறை நாவர், செழு நற்கலைகள் தெரிந்தவர்கள், அந்தமில் குணத்தவர்கள் அர்ச்சிக்க அமர்கின்ற அறனூர் திருவிழிமிழலை என்று நான் சொல்லவில்லை, ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகின்றார். நரியை குதிரை பரியாக்கி என்பதோடு தொடங்குகின்றேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லிடுங்க. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து அரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையான் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அருகிலேனே. இதே கருத்தினை அப்பர் பெருமானும் பாடி நரியை குதிரை பரி செய்வானும் என்று சொல்லுகின்றார். இந்த நரி குதிரை பரியாக்கியது என்பது நமக்கு எதையுமே ஒரு நாடகத்தன்மையோடு இருந்தால் அதை நாம் சற்று குதூகலமாக பார்ப்போம். திருவிளையாடற் புராணம் அதற்கு பின் வந்தவை எல்லாம் இந்த கதையினை சொல்லுகின்றன. கதை என்று தான் சொல்லுகின்றேன், நடந்திருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம், நாம் பார்க்கவில்லை. ஆனால் சித்தாந்த நோக்கிலே என்னுடைய தந்தையாருடைய மாணவராக இருந்து இன்று நான் அவருக்கு மாணவராக இருக்கும் சிவநெறிச்சுடர் திரு பொன்னம்பலம் ஐயா அவர்களுக்கு தெரியும் சித்தாந்த மரபிலே 36 தத்துவங்களை நாம் சொல்லுவோம். அதிலே கீழ்வாயு நரி என்றும் மேல் வாயு குதிரை என்றும் அழைக்கப்படும். அதனால்தான் அவன் குதிரை சேவகன். காற்று ஒரு குளிர்ச்சி மிகுந்த பகுதியை தொடும் பொழுது ஒரு சொட்டு, ஒரு துளி அமிர்தம் வரும். அது ஒரு வருடத்திற்கு போதுமானது என்று சொல்வார்கள் பெரியோர். அப்படித்தான் திருமூலர் சுந்தரநாதராக இருந்தவர் மூலனாக மாறி 3000 பாடல்களை 3000 ஆண்டுகள் எழுதினார்கள் என்பது ஆண்டோருடைய முடிந்த முடிவு. அப்படி நாம் பார்த்தோமே என்று சொன்னால் சைவ சித்தாந்த நோக்கிலே அவர் நிறைய எழுதியிருக்கின்றார். தொடக்கமே சிவபுராணம்தான். அங்கே முதலிலே ஒரு சிறப்பு வரியாக யார் எழுதினார்கள் என்று தெரியாது, சிவனது அனாதியான பழமை முறை என்று ஒரு வரி வரும். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லா புத்தகத்திலுமே அது இருக்கும். நீத்தல் விண்ணப்பத்திற்கு பிரபஞ்ச வைராக்கியம் என்று இருக்கும். ஒவ்வொரு தலைப்புக்குமே அப்படி இருக்கும்.
இந்த அனாதியான சிவனது அனாதியான முறை என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அதுதான் முன்னை பழமைக்கும் பின்னை புதுமைக்கும் ஒரு சான்றாக இருக்கக்கூடிய ஈசனது திருவுள்ள பாங்கின்படி நடக்கும் செயல்கள். இன்னும் ஆழமாக சிந்தித்தோமேயானால் அவன் யானையை உரித்ததும் புலியை உரித்ததும் இவையெல்லாம் உருவகங்கள்தான். காலனை காலால் காய்ந்ததும் மாறனை எதிர்த்ததும் இவையெல்லாமே உருவகங்கள்தான். இருந்தாலும் கூட இந்த பதி பசு பாசம் என்ற அந்த முக்கோணத்திலே அங்கே ஆக ம என்று வரும்பொழுது அது அந்த பதி பசு பாசத்தைத்தான் சொல்வதாக ஆன்றோர் கூறுவர். பதி இறைவன், பசு நாம், பாசம் நம்முடைய ஆசைகள், 5 மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், திரோதாயி ஆகியவை. இந்த வெள்ளத்திலே, பாச வெள்ளத்திலே நீந்தி கொண்டு போகும்பொழுது, திசை தெரியாமல் போகும்பொழுது, இறைவனாகிய பதி தன்னுடைய கருணை வெள்ளமாகிய துறையினாலே நம்மை இழுத்து கொண்டு நமக்கு முக்தி பேறு அளிக்கின்றான். அதுதான் திரு ஆ அடு துறை. ஆ அடு துறை, அதை திருப்பெருந்துறை என்றும் சொல்லுவார்கள். அதைத்தான் சிவபுராணத்திலே சொல்லுகின்றார், கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க என்று. கோகழி, கோ பசு, அந்த வினையை தீர்த்து நம்மை ஆண்ட இறைவனை சொல்லுகின்றார். அதற்கு பிறகு பார்த்தீர்களே என்றால் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. நான் நமச்சிவாயவுக்குள் இன்னும் போகவில்லை. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று சொல்லும் பொழுது இந்த ஆகமங்களாக நம்மை நமக்கு கொடுத்து அவன் நமக்கு அருகிலேயே இருக்கின்றான் என்பதுதான் பொருள். அன்னித்தல் என்றால் நமக்கு அருகிலே இருப்பவன் என்று பொருள். இப்படி புதுமையான பல வார்த்தைகளை அவர் வாழ்ந்த காலம் 3ஓ 8ஓ அது எதுவாக இருந்தாலும் அந்த வேளையிலே அவர் செய்திருக்கின்றார் என்பதுதான் இந்த திருவாசகத்தின் பெருமை. ஒரு இடத்திலே சொல்லுவார், கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண் களி கூற நுண் துளி அரும்ப சாயா அன்பினை நாளும் தழைப்பவர் தாயாகி வளர்த்தனை போற்றி என்று. நுண் துளி என்பது என்ன என்று பாருங்கள். கண்ணீர் வராது, ஆனால் தேங்கி நிற்கும். இறைவனை பற்றி நினைக்கும் பொழுது விட்டு விட்டு கூட வரும், தொடர்ந்து வராது.
அப்படி கண் களி கூற நுண் துளி அரும்ப சாயா அன்பினை நாளும் தழைப்பவர் தாயாகி வளர்த்தனை போற்றி என்றுதான் சொல்லுகின்றார். இன்னும் ஆழ்ந்து பார்த்தால் உய்ய என் உள்ளத்தே ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சொல்லுகின்றார். அதை ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்றும் சொல்லுவார்கள். ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று பலவாறாகவும் சொல்லுவார்கள். இப்படி பலவாறாக அவர் சொல்லும் பொழுது நமச்சிவாய வாழ்க என்றுதானே ஆரம்பிக்கின்றார். அது இறைவனுடைய பெயரா அல்லது இறைவனையே குறிப்பிடுகின்றாரா, அது ஒலி ஸ்வரூபமா இல்லை மந்திர ஸ்வரூபமா என்றெல்லாம் சில கேள்விகள் உண்டு. சில விஷயங்களுக்கு நமச்சிவாயே என்று சொன்னால் அதை பேராக மட்டும் எடுத்துக்கொண்டால் கூட போதும். அதிலே ஆழ்ந்த சர்ச்சைகள் இருக்கின்றன. ந என்பது மறைத்தலையும், மா என்பது மலத்தையும், நம சி என்பது சிகரத்தையும் சிகரமான சிவனையும், வ என்பது சக்தியையும், ய என்பது ஆன்மாவையும் குறிக்கும் என்று. இதிலே ஸ்தூல பஞ்சாட்சரம், சூட்சும பஞ்சாட்சரம், அதிசூட்சும பஞ்சாட்சரம், மகாகர்ண பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம் என்று 5-6 விதமான பஞ்சாட்சரங்களை அதிலே சில மந்திரங்களை தீட்சை சொல்லி பெற்றுக்கொள்வது நலம் அப்படி சொல்லுகின்றார்கள். இணைப்புரை வழங்கிய திரு ரவி அவர்கள் மிக அருமையான ஒரு பாடலை குறிப்பிட்டார்கள். உடையாள் உந்தன் நடு இருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி, அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் என்று. இந்த பாடலை முக்தி பஞ்சாட்சரம் என்று சொல்வார்கள். நடுவுள் என்று சொல்வதனாலே வலப்பக்கத்திலே சிவனும் இடப்பக்கத்திலே சக்தியும் இருப்பதனாலே சிவய சிவ என்று அது பிரிந்து வரும், அது சேர்ந்தும் வரும், அது முக்தி பஞ்சாட்சரமாக இருக்கும் என்று அதனை சொல்வார்கள். இப்படி அனாதியான பழமை முறை இந்த சிவபுராணம் 95 அடிகளை கொண்டது. நீங்கள் 95ஐ கூட்டினீர்களே என்றால் 14 வரும். அந்த 14ஐயும் கூட்டினீர்களே என்றால் 4 1, அதுவும் 5. இந்த 5 எழுத்துக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், ஏற்கனவே சொன்னது போல அந்த 5 எழுத்தையே இறைவனுடைய நாமமாக கொண்டு பூஜிப்பதுதான் சைவ மரபு. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் மற்று அடி வாழ்த்த வந்த கூற்றை அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. ஈசன் உதைத்தார் என்று சொல்லவில்லை, அவர் பேரை சொல்லவில்லை, அஞ்செழுத்து உதைத்தது என்றுதான் சொல்லுகின்றார். செந்தழல் ஓம்பும் செம்மை வேதியர்க்கு அந்தியுண் மந்திரம் ஐந்தெழுத்துதான். இது ஞானசம்பந்த பெருமானுடைய ஒரு பாடல், ஒரு திருக்கடைக்காப்பு. இப்படி அவர்கள் பாடல்களை இயற்றிய பொழுது ஒரு ஆனி ஆயில்ய நட்சத்திரத்திலே நமது திருப்பாற்கடல் இருக்கின்ற இடத்திற்கு அருகிலே உள்ள அவர்கள் குடிலிலே இறைவனே வந்து அதனை எழுதி மாணிக்க வாசகன் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று சொல்லி அதனை பஞ்சாட்சர படிகளிலே வைத்து அதற்கு என்ன அர்த்தம் என்று தில்லை மூவாயிரவர் கேட்கும் பொழுது இந்த இறைவன்தான் அதற்கு அர்த்தம் என்று சொல்லி ஜோதியில் கலந்ததாக சொல்லுவார்கள்.